ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ இருக்க கோவத்தை எது மேலேயோ வந்து காமிச்சிருக்காரு virat kohli. கடந்த முறையும் வந்து இதே மாதிரி தான் வந்து பண்ணார். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காரு. சமூக வலைத்தளங்களில் virat kohli மேலே வந்து விமர்சனத்தை என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோலி மேலே இருக்க ஹைப் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துருக்கும். பட் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கொடுத்த ஹைப்புக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சம்மந்தமே வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. virat kohli யை பற்றி ஆஸ்திரேலிய ஊடகங்களே பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பிரித்து எடுக்க போகிறாரு, எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ண போகிறாரு, ஆஸ்திரேலிய அணியை வந்து தனியாளாக வந்து அவர் வந்து தோற்கடிச்சு காட்டுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பல மாதிரி பார்த்தீங்கன்னா விமர்சனம், அதாவது நல்லதாக வந்து எழுதியிருந்தாங்க. பட் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப புவராக தான் வந்து virat kohli வந்து பண்ணியிருக்காரு. ஒரு இளம் வீரர்கள் கூட வந்து பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறப்ப Virat Kohliயோட ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வந்து ஒரு ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து தெரியலை. கிரவுண்டுக்கு வந்து இந்திய ரசிகர்கள் வந்து மேட்சை பார்க்குறாங்கன்னா virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேருக்காக தான் வந்து மேட்சே வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப virat kohli வந்து இந்த மாதிரி வந்து மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது ரசிகர்களை பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றமடைய வச்சிருக்கு. அதுலேயே வந்து இந்த முதல் நாளில் ஒரு ரெண்டாவது செஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வரிசையாக வந்து அஞ்சு விக்கெட்ஸ் வந்து காலி ஆயிடுச்சு. மலமலன்னு வந்து சரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓப்பனிங் களமிறங்கினாங்க ஜெய்ஸ்வாலும் kl ராகுலும். இதில் kl ராகுல் வந்து நிதானமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த, இன்னொரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் வந்து அவர் வந்து அதிரடியாக ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேட்டை கொடுத்துட்டே வந்து இருந்தார். டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் இஷ்டத்துக்கு பேட்டெல்லாம் சுற்றணும் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது. அதே மாதிரி இது ஒன்றும் வெஸ்ட் இண்டீஸ் வந்து கிடையாது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக வேணும்னா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அபாரமாக ஆடலாம். பட் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா மண்ணில் நம்ம வந்து எதிர்கொள்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானம் வந்து தேவை. ஜெய்ஸ்வால் வந்து எட்டு பால் பிடிச்சி டக் அவுட் வந்து ஆயிருப்பார். அவர் அவுட் ஆன உடனே ராகுல் கூட தேவ்தத் படிக்கல் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து அமைச்சிருப்பார். பந்தை தான் பிடிச்சாரே தவிர ரன்கள் எதுவுமே வந்து சேர்க்கலை. இருபத்தி ரெண்டு பாலை வந்து டாட் பால் ஆக்கியிருப்பார் தேவ்தத் படிக்கல். பட் டெஸ்ட் cricket டில் டெஸ்ட்டோட பியூட்டியே தானே, நம்ம எத்தனை பால் வேணால் வந்து பிடிச்சிக்கலாம், மனுஷன் ரன்னே அடிக்க வேணாம். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து ஓவர் பிடிச்சிட்டு போயிருந்தா கூட ராகுல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி ஆடி விட்டு ஸ்கோரும் உயர்ந்திருக்கும், விக்கெட்டும் போகாமல் இருந்திருக்கும். ஆனால் தேவ்தத் படிக்கல் வந்து இருபத்தி மூணு பால் பிடிச்சி டக் அவுட் ஆகி அவரும் வந்து வெளியில் வந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து kl ராகுல் virat kohli, அதாவது குரு சிஷ்யன் ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணுவாங்க, மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு புறம் வந்து kl ராகுல் நிதானமாக ஆடிட்டு இருக்க virat kohli பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பந்தில் அஞ்சு ரன் மட்டும் அடிச்சிருப்பாரு. ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் கூட அடிக்கல, அஞ்சுமே நமக்கு வந்து சிங்கிளாக தான் வந்து அடிச்சிருப்பாரு. பன்னெண்டு பந்தில் அஞ்சு ரன் எடுத்து Virat Kohli வந்து அவுட் ஆயிருக்காரு. பெரிய ஒரு ஏமாற்றம் ரசிகர்களுக்கு. கோலியை டீமை காப்பாற்றுவார் அப்படின்னு பார்த்தா பெருசாக எதுவுமே வந்து பண்ணலை. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ராகுல் வந்து இருபத்தாறு ரனில் அவுட் ஆயிருப்பார். ராகுல் வந்து அவுட்டே கிடையாது, பேட்டில் வந்து பால் வந்து படவே இல்லை. இருந்தாலும் வந்து ஒரு ஒரு நடுவர் வந்து ஒரு தவறான முடிவை வந்து கொடுத்ததுனால தான் ராகுல் வந்து இருபத்தாறில் அவுட் ஆனார். இல்லைனா கண்டிப்பாக ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஆச்சும் ராகுல் வந்து போட்டிருப்பார். பண்ட்டுமே கூட வந்து பத்து ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்துட்டார். பண்ட்டுமே வந்து ஒரு அவருடைய பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நல்லா ஸ்டார்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து virat kohli அவர் மேலே தான் மொத்த நம்பிக்கை இருந்துச்சு. அப்போ அஞ்சு ரனில் அவுட் ஆனோடனே கோவத்தை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரூம் டோர் மேலே காமிச்சிருப்பார், கண்ணாடி கிளாஸ் மேலே வந்து கோவத்தை வந்து காமிச்சிருப்பார். இதற்கு முன்னாடி நியூசிலாந்து தொடர்லையுமே அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிற பாக்ஸை வந்து பேட்டால் அடிச்சிருப்பார். இந்த மாதிரி கண்ணாடியை வந்து அடிச்சிருக்காரு. தன்னோட கோவத்தை இந்த மாதிரி மற்ற பொருட்கள் மேலே தான் காட்டுறாரு தவிர களத்தில் வந்து virat kohli வந்து காட்ட மாட்டாரு. நன்றி.